Welcome to Yashu Audio YouTube channel. இது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வீரப்பூர்லேருந்து நம்மள்ட்ட கொடுத்துருந்த கஸ்டமருக்கு இப்போ மொதல் செட்டு வந்து நம்ம அசம்பிள் பண்ண போகிறோம். இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா சன்னில் லேசரில் வந்து முப்பது ஜீரோ முப்பது வந்து செவன் ஆம்பியர் வந்து காயில் போட்டிருக்காங்க. சன்னில் வந்து ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷனு, சக்தியில் வந்து மூணு போர்டு ரெடி பண்ணியிருக்காங்க. இது எதுக்கு எப்படி பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. ஒரு ரிமோட் கிட்டு. அடுத்து ரிமோட் கிட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா என்ன பிராண்டுன்னு பார்த்தீங்கன்னா சாண்டில் ரிமோட் கிட் யூஸ் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதை எல்லாமே கஸ்டமர் வந்து ரீஅசம்பிள் பண்ணி எனக்கு பண்ணி கொடுங்க. எனக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏழு சேனல், அதாவது ஆறு ஏழு சேனல் சப்வூஃபர் வந்து ரெண்டு வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அவருக்காக நம்ம இந்த ஆம்பிள்ஃபயரை வந்து மேக் பண்ண போகிறோம். இதில் இருக்கிற மெட்டீரியல் மட்டும் நம்ம எடுத்து தேவைப்படுற மெட்டீரியல் எடுத்து நம்ம வந்து ஆம்பு பண்ண போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்ம சொல்கிறது உங்களுக்கு புரியும். அதிலிருந்து எடுத்துருக்கிற பொருள் பார்த்துக்கிட்டிங்கன்னா சானில் வந்து சன்னில் வந்து ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் யூஸ் பண்ண போகிறோம். இதில் வந்து ஸ்டீரியோ போர்டு மட்டும் ஒன்று எடுத்துக்க போகிறோம் கட் பண்ணி. பவர் சப்ளை, ட்ரான்ஸ்ஃபார்மர் இது மட்டும் யூஸ் பண்ணுறோம். பூரா குப்பையாக இருக்குது. இதை ரெடி பண்ணிவிட்டு அடுத்து நம்ம சேஸ் வந்து six inch height, back depth வந்து பதினஞ்சு இன்ச்சில் வச்சு நம்ம பண்ண போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம செவன் பாயிண்ட் டூ ஆம்பிள்ஃபயர் வந்து அசம்பிள் பண்ணி முடிச்சிட்டோம். சரிங்களா? இப்போ வந்து எல்லாமே நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். ஏன்னா நான் ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், அதில் பார்த்தீங்கன்னா எப்படி பண்ணுறோம் அப்படின்றத மட்டும் ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். அந்த ஷார்ட்ஸும் பார்க்காதவங்க கொஞ்சம் பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்றது உங்களுக்கு புரியும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரொம்ப ஹெவியாக பண்ணியிருக்கோம் அந்த ஆம்பிள்ஃபயரு. ஆடியோ வந்து அருமையாக வந்திருக்குங்க. இதோட ஆடியோ டெஸ்டிங் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கம்பல்சரி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு வந்து இதோட ஆடியோ வந்து உங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன். ஓகேங்களா? இதை ஃபுல்லாக பிரிச்சுட்டு நான் அப்படியே லைனுக்கு வர்றேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம சொல்கிறது எப்படின்றது உங்களுக்கு புரியும். ஏன்னா இது வந்து ஃபஸ்ட் ஆம்பிள்ஃபயர் வீரப்பூருக்கு, அடுத்தாப்பில் ஒரு ஆம்பிள்ஃபயர் இருக்குது, அதுவும் நம்ம அசம்பிள் பண்ணுவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோக்கள் வரும், மறக்காமல் நீங்கள் வீடியோ பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே டோட்டலாக பிரிச்சுட்டேன், பார்த்துக்கோங்க. எல்லாமே இண்டிவிஜுவலாக நீட்டாக பிரித்தாச்சு. இப்போ ஃப்ரண்ட் பேனலில் பார்த்துக்கிட்டிங்கன்னா என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ சொல்கிறேன். மெயினாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா பவர் ஆன் ஆஃப் சுவிட்சு, அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்இடி ஆன் ஆஃபு டோட்டல், அதாவது வால்யூம் கண்ட்ரோலுக்கு டோட்டலாக எல்இடி கொடுத்துருப்பேன், அதுக்கான எல்இடிக்கான ஒரு ஆப்ஷன் ஆஃபு. அடுத்து சப் டூ சப் ஒன்று அப்படின்னா நீங்கள் சப்பு ஒன்றை செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா சப்பு ஒன்று உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகும், அதோட வால்யூம் கண்ட்ரோல் இது. அடுத்து இது எனக்கு சப் ஊஃபர் வேணாம் அப்படின்னு எடுத்து விட்டிங்கன்னா சப் ஊஃபர் ஒன்று ஆஃப் ஆகிடும். அடுத்து சப் ஊஃபர் டூ கொடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சப் ஊஃபர் டூ வந்து ஒர்க் ஆகும். எனக்கு சப் ஊஃபர் டூ வேணாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா எடுத்து விட்டுட்டீங்க அப்படின்னா இதை எடுத்து விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சப் ஊஃபர் டூ வேலை செய்யாது. உங்களுக்கு எது வேணுமோ அந்த சப் ஊஃபர் நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம். இது வந்து சப்போட ஃப்ரீக்வன்சி பார்த்தீங்கன்னா டோட்டலாக எல்லாத்துக்குமே மென்ஷன் பண்ணியிருப்பேன். சப்பு ஒன்று, சப்பு டூ, ஆன் ஆஃபு, அடுத்து சப்போட வால்யூம் கண்ட்ரோலு, அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மாஸ்டர் வால்யூம் கண்ட்ரோலு, இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா லெஃப்ட்டு ரைட்டோட வால்யூம் கண்ட்ரோலு, அடுத்து சரௌண்டு லெஃப்ட்டு சரௌண்ட் ரைட்டோட வால்யூம் கண்ட்ரோலு, பேஸு ட்ரிபிள், அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சென்ட்ரு, அடுத்து எக்ஸ்ட்ரா சரௌண்டு. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வி மீட்டருக்கான ஒரு ஆப்ஷன். இதையும் நீங்கள் வந்து வேணும்னா ஆன் பண்ணிக்கலாம், வேணான்னா ஆஃப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி உங்களுக்கு ஆம்பிளிஃபயர்ஸ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கம்பல்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நம்ம பேக் சைடில் எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்றத காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதான் பார்த்தீங்கன்னா பேக் சைடு வியூ, அதாவது ஜிடெக் மாடலு, அதாவது சிக்ஸ் இன்ச்சு கேபினெட்டு, அதாவது height six inch, back depth வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பதினெட்டு இன்ச்சு. ஓகேங்களா, பதினெட்டு இன்ச்சு. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா மெயின் பவர்ஸ் கார்டு. ஓகேங்களா, இந்த இடத்துல ஆன் ஆஃப் சுவிட்ச் வரும். அது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரண்டில் வச்சுட்டோம். முன்னாடி ஒரு கூலிங் ஃபேன் வந்து உள்ள அவுட்டரில் உள்ளே அடிக்கும். அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சப்பு டூ, சப்பு ஒன்று, சென்ட்ரு, அடுத்து surround left, surround right, rear, left right. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எக்ஸ்ட்ரா சரௌண்டுக்காக நம்ம ஹோல்ஸ் போட்டு பண்ணியிருக்கோங்க. இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆக்ஸு எல்லாமே ஒரே ஒரு ஆக்ஸ் மட்டும் உங்களுக்கு வேலை செய்யும், மற்ற எல்லாமே டம்மியாக இருக்குது. ஒரு ஃபேன் வந்து ஹீட்டை வந்து வெளியே தள்ளுற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். இது வந்து பேக் சைடு வியூங்க. இப்போ அப்படியே நம்ம இன்டீரியரில் எப்படி பண்ணியிருக்கோன்றதை காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதான் பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்டீரியரு. இன்டீரியரில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டாப்பில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா குமார் போர்டு. குமார் போர்டில் சிக்ஸ் ஃபீட்டில் வந்து மோனோ ரெண்டு யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப ஃபைவ் சேனல் பார்த்துக்கிட்டிங்கன்னா Maharaja five channel board use பண்ணியிருக்கேன். இது பார்த்துக்கிட்டிங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து அவங்க வச்சுருந்ததில் வந்து நம்ம எது தேவைப்பட்டுச்சோ அதில் வந்து எக்ஸ்ட்ரா சரௌண்டுக்காக ரெண்டு போர்டு கொடுத்துருக்கேன். சாண்டில் ஒன்று, அடுத்து வந்து அவங்க வச்சுருந்தது வந்து கணேஷ் ஆடியோஸோட ஒரு டூ ஃபீட் மோனோ வச்சுருந்தாங்க. அது ரெண்டையும் வந்து நம்ம மெர்ஜ் பண்ணி போட்டிருக்கோம். மற்றபடி எல்லாமே அந்த போர்டு போயிடுச்சு. அடுத்தாப்புல பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ப்ராலஜிக்குங்க. கஸ்டமர் வந்து உங்களோட ப்ராலஜிக்கு போட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பேஸு இது பார்த்துக்கிட்டிங்கன்னா சென்ட்ரு, இது வந்து எக்ஸ்ட்ரா சரௌண்டு, இது வந்து உங்களுக்கு லெஃப்ட் ரைட்டோட சரௌண்டு. இது வந்து நம்ம ப்ராலஜிக்குங்க. இது நம்மளோட பிடி. பார்த்துக்கிட்டிங்கன்னா மகாராஜாவில் சப்புபுரி வாங்கிட்டாங்க, கஸ்டமரே எல்லாமே வாங்கி கொடுத்துட்டாங்க. இதிலேருந்து நம்ம எடுத்தது பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெட்டிஃபைடில் அவங்க ஆல்ரெடி வச்சுருந்தாங்க. அறுபத்தி மூணு வோல்ட்டில் பத்தாயிரம் யூஎஃப் நாலு கெப்பாசிட்டர் போட்டு ஆட் பண்ணியிருந்தாங்க. பத்துக்கு முப்பத்தஞ்சு மெட்டல் டயோடு. லேசரில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா முப்பது ஜீரோ முப்பது வந்து ஒரு செவன் ஆம்பியர் பண்ணியிருக்காங்க. அந்த டிரான்ஸ்ஃபார்மர் தான் இந்த அஞ்சு சேனலுக்கும் எக்ஸ்ட்ரா வந்து ரெண்டு சேனலுக்காகவும் இங்கேருந்து நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். அடுத்து லேசரில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா முப்பத்தஞ்சு ஜீரோ முப்பத்தஞ்சு பதினஞ்சு ஆம்பியருங்க. இந்த குமார் போர்டுக்கு ரெண்டுக்கு மட்டும் நம்ம பவர் சப்ளை கொடுத்துருக்கோம். அதுக்காக ரெட்டிஃபைட் செக்ஷன் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ரெட்டிஃபைட் செக்ஷன் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா எண்பது வோல்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எண்பது வோல்ட்டில் பதினஞ்சாயிரம் யூஎஃப் ரெண்டு கெப்பாசிட்டி ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இடம் இல்லாதனால உங்களுக்கு வந்து இதை பண்ணியிருக்கேன். அதாவது பத்தாயிரம் யூஎஃப் போடுறதுக்கு பதிலாக பதினஞ்சாயிரம் போட்டிருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஐம்பதுக்கு முப்பத்தஞ்சு மெட்டல் டயோடு. அடுத்து ஃபேனுக்கு எல்இடிக்காக நம்ம தனியாக வந்து டாட் பிசிபியில் போட்டு ஆட் பண்ணியிருக்கேங்க. அடுத்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சன்னில் வந்து சன்னில் வந்து ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் இருந்ததை நான் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து மேக்ஸினில் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம புதுசாக வந்து போட்டிருக்கோம். மேக்ஸினில் வந்து எயிட் சேனலுக்கான ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷனு. அடுத்து எல்லாமே இண்டிவிஜுவலாக பண்ணிட்டேங்க. வயரிங்லாம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நீட்டாக பண்ணியிருக்கேன். அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்கன்னா எக்ஸ்ட்ரீமில் வந்து ரெண்டு வியூ மீட்டர் ஆட் பண்ணியிருக்கேங்க. கஸ்டமரோட நேம் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். வயரிங்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக என்னால் முடிஞ்ச வரையும் நீட்டாக பண்ணியிருக்கேங்க. வயரிங்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கசகசன்னு இருக்காது, நீட்டாக பக்காவாக பண்ணியிருப்பேன். மாஸ்டர் வால்யூம் பார்த்துக்கிட்டிங்கன்னா பாருங்கள், இதான் மாஸ்டர் வால்யூமு. டோட்டலாக இதாங்க ஆம்பிள்ஃபேரு. இந்த மாதிரி ஆம்பிள்ஃபேர் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கம்பல்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ ஆம்பிள்ஃபேரை உங்களுக்கு வந்து ஆன் பண்ணி காமிக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பவர் சப்ளை ஆன் பண்ணிட்டேன். உங்களுக்கு ஆம்ப் வந்து ஆன் ஆயிடுச்சு, யூஎஸ்பி போர்டுமே ஆன் ஆயிடுச்சு, எல்லாமே டோட்டலாக ஆன் ஆயிருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷனு எல்லாமே ஆன் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எல்இடி ஆன் பண்ணுறேன். அதாவது நம்மளுக்கு இந்த முன்னாடி நம்ம வால்யூம் கண்ட்ரோலுக்கான எல்இடி எல்லாமே ஆன் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ வால்யூம் கண்ட்ரோலுக்கான எல்இடி உங்களுக்கு ஃபுல்லாகவே ஆன் பண்ணிட்டேன். ஆம்பிள்ஃபயர் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். லுக் வைஸ் பக்காவாக இருக்குங்க. உங்களுக்கு கண்ணை எதுவுமே பறிக்காது. நீங்கள் எவ்வளோ லாங்கில் இருந்து பார்த்தாலும் உங்களுக்கு அட்டகாசமாக வேலை செய்யும். அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு we metre and name அதுக்கு ஆன் பண்ணுற சுவிட்சு பாருங்கள். பார்த்துக்கிட்டிங்கன்னா கஸ்டமரோட நேம், அவங்க கேட்டிருந்த நேம் எல்லாமே நீட்டாக பண்ணி கொடுத்துட்டோம். வி மீட்டருமே உங்களுக்கு ஆன் ஆகிடுச்சு. இப்போ உங்களுக்கு நான் வால்யூம் வைக்கிறேன் பாருங்கள். லெஃப்ட் ரைட்டோட வால்யூம் மட்டும் ஏற்றுறேன். இப்போ உங்களுக்கு we metre எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்கள்.
உங்களுக்கு வந்து பக்காவாக வேலை செய்யுங்க. இந்த மாதிரி ஆம்பிளிஃபயர்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கம்பல்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீட்டாக பண்ணி கொடுத்துடலாம். இப்போ எனக்கு இந்த இதில் இருக்கிற எனக்கு எல்இடி எதுவுமே வேணாம், எனக்கு நைட் டயத்தில் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு வால்யூம் கண்ட்ரோலில் இருக்கிற எல்இடி எல்லாமே ஆஃப் ஆகிடும். அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வி மீட்டரும் அந்த நேம் மட்டும், கஸ்டமரோட நேம் மட்டும் உங்களுக்கு வந்துருங்க. இது மட்டும் உங்களுக்கு ஒர்க் ஆகிட்ருக்கும். எனக்கு இதுவுமே வேணாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா டோட்டலாக ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆம்பே பார்த்துக்கிட்டிங்கன்னா பக்காவாக ஆன் ஆஃப் ஆஃப் ஆகிடும். உங்களுக்கு பார்க்கவே நீட்டாக இருக்கும். ஒன்லி பவரோட லைட்டிங் மட்டும் தான் எரிஞ்சிட்ருக்கும். We metre மட்டும் உங்களுக்கு தெரியுங்க. இப்போ மறுபடியும் ஆன் பண்ணுறேன் பாருங்கள். நேமு பட் we மீட்டருக்கு மட்டும் தனியாக ஒரு சுவிட்ச் கொடுத்துருக்கேன். அடுத்து எல்இடிக்கு தனியாக சுவிட்ச் கொடுத்துருக்கேன். இதோட ஆடியோ டெஸ்டிங் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கம்பல்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள், சிறப்பாக பண்ணி கொடுத்துர்லாம். இதோட வாட்ஸ்அப் வேணும், இதோட ஆடியோ டெஸ்டிங் வேணும்னா கம்பல்சரி வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு இண்டிவிஜுவலாக அனுப்பி வைக்கிறேன். ஆம்பிளிஃபயர் பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்டீரியர் இதாங்க. வயரிங்கெல்லாம் பக்காவாக ஒன் ஸ்கொயரம் போட்டு நீட்டாக பண்ணியிருப்பேன். ரிப்பன் வயரு எந்த இடத்துலையும் நான் யூஸ் பண்ணியிருக்க மாட்டேன். அதாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா வி மீட்டரில் இருக்கிற வர கேபிள்ஸ் மட்டும் யூஸ் பண்ணியிருப்பேன். அதே மாதிரி பேசி ட்ரிபிளுக்கு மட்டும் நான் வந்து அந்த ரிப்பன் வயர் யூஸ் பண்ணியிருப்பேன். மற்றபடி எந்த வயருமே ரிப்பன் வயர் கிடையாது. பூராமே வந்து ஒன் ஸ்கொயர் வயர் யூஸ் பண்ணி தான் நான் போட்டிருக்கேன். ஆம்ப்பு பார்த்துக்கிட்டேன்னா நீட்டாக இருக்கும். பவர் சப்ளையுமே பார்த்துக்கிட்டேன்னா நீட்டாக உங்களுக்கு தெரியவே தெரியாது. நீட்டாக பவர் சப்ளை பண்ணியிருப்பேன். உங்களுக்கு கேபிளே உங்களுக்கு டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து வருதா அப்படின்றது உங்களுக்கு தெரியாது. வயரிங்கெல்லாம் பக்காவாக இருக்குங்க. இந்த மாதிரி ஆம்பிளிஃபயர் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கம்பல்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள். இதாங்க ஆம்பிளிஃபயரு, நீட்டாக இருக்கும். இதே மாதிரி உங்களுக்கு ஆடியோ டெஸ்டிங் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.